கோவக்காய் வச்சு ஒரு சூப்பரான சைடிஷ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம கோவக்காய் வாங்கினோம் அப்படின்னா பொரியல் தான் செய்வோம். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதோட சுவையும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கோவக்காயை முதல்லையே நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தான் நம்ம இதுக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மசாலாவும் நல்லா இறங்கும் உள்ள. அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தடில் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நான் கோவக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் சமையலுக்காக எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம போட்ட கடுகு நல்லாவே பொட்டும். நல்லா பொட்டினதுக்கப்புறமா ஒரே ஒரு வெங்காயம் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துருக்குறேன். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயம் எடுத்துக்கிட்டாவே போதும். இப்போ இந்த வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் இந்த வெங்காயம் ஓரளவுக்கு நமக்கு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி கிடைக்கும். இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அரை கிலோ அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கோவக்காயை இதில் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கோவக்காயை நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஓரளவுக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் எடுத்துக்கலாம், அல்லது தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். தோலோடு நான் இன்றைக்கி சேர்த்துருக்குறேன். இப்போது தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நமக்கு ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைஞ்சு கிடைக்கும். அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைக்கும்போது நல்லா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய கோவக்காயை பார்க்கலாம். நல்லா வதங்கி இருக்குது. அதே மாதிரி கோவக்காவும் நல்லா வெந்து போயிருக்கு. நமக்கு முழுசாக வேகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கோவக்காய் ஒரு 90% வெந்திருந்தாவே போதும். இப்போ நம்ம மறுபடியும் ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கோவக்காவை முதல்லையே நல்லா வதக்கிட்டு நான் ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், அல்லது 1 டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூளும் 1 டீஸ்பூனுக்கு தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போது 1 டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
ஏற்கனவே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தோம். இந்த டைமில் உப்பு தேவைப்பட்டால் இன்னும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நல்லா ஓரளவுக்கு வறுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே மசாலாவை கோவக்காய் கூட ஒரு தடவை நல்லா வறுத்துட்டு தான் நம்ம இதை சேர்க்குறோம். அதனால் மசாலா ஸ்மெல் எல்லாமே போயிடும். இப்போ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணியும் இந்த டைமில் சேர்க்கணும். இந்த டைம்லேயே நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான விஷயம் தக்காளி. தக்காளியை நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி சேர்த்துக்கணும். இது நான் சேர்த்துருக்கிறது நல்லா புளிப்புள்ள தக்காளி, ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் தக்காளி சேர்க்கல அப்படின்னா ஒரு எலுமிச்சை பழத்தோட கால்வாசி அளவுக்கு புளி எடுத்து அதை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். அதிகமாகவும் புளி சேர்த்துக்கக்கூடாது, கொஞ்சம் குறைவான அளவுக்கு சேர்த்துக்கிட்டாவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலைகளை சேர்த்துக்கலாம். குழம்பு நாம் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சு கொதிக்க விடணும். அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆகும். Thank. 2 கைப்பிடி முருங்கையிலையும் ஒரு கப்பு உளுந்தும் வச்சு இவ்வளோ நாளும் நம்ம இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டோம். எப்போவுமே நம்ம முருங்கையில் கிடச்சா ஒன்று பொரியல் செஞ்சுருப்போம், அல்லது நம்ம கடைஞ்சி கூட சாப்பிட்ருப்போம். ஆனால் நம்ம பொரியல் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க கூட அதை சில டைமில் அவாய்ட் பண்ணிகிட்டே போவாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த கருப்பு உளுந்தில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய முதுகு வலி, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைக்கெல்லாம் இந்த கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம ஒரு கப்பில் 3/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கக்கூடிய உளுந்து எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். முதல்ல ஒரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி விட்டுருங்க. இந்த தண்ணி இந்த உளுந்து மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம இந்த பவுலில் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு நைட்டு ஃபுல்லாக வச்சு கூட செய்யலாம், அல்லது நீங்கள் உடனடியாக செய்கிறீங்க அப்படின்னா உளுந்தை அப்படியே கூட எடுத்து கழுவி எடுத்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி உளுந்தை நல்லா ஊற வச்சுட்டு தான் செய்ய போகிறேன். நைட்டு தூங்க போகும்போதே இந்த உளுந்தை ஊற போட்டிருந்தேன். உளுந்து இப்போது நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம இது இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். நம்ம உளுந்தை ஊற போடும்போது நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போது நம்ம ஊற வச்ச உளுந்து எல்லாத்தையும் ஒரு காட்டன் துணியில் எடுத்து போட்டுக்கலாம், அல்லது ஒரு கர்ச்சீஃபில் கூட நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இந்த துணியை இந்த மாதிரி நல்லா முடிஞ்சு கட்டிக்கோங்க. நம்ம முடிஞ்சு கட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த உளுந்தை 2 நாள் வரைக்கும் அப்படியே வச்சுக்கணும். அதே மாதிரி இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கணும். இதை இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். 2 நாள் ஆயிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஒரு நாள்லையே இது நல்லா சூப்பராக முளை கட்டி வந்திருக்கும். நம்ம 2 நாள் விட்டோம் அப்படின்னா அந்த முளையெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதனால் நமக்கு அதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் சத்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். அதனால தான் நான் 2 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணேன். நல்லா பெருசு பெருசாக முளை வந்திருக்கு பாருங்கள்.
இப்போது நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த உளுந்து எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி உளுந்தை முளைக்கட்டை வச்சு செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி முளைக்கட்டை வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா உளுந்தை கழுவி எடுத்து அப்படியே எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடுங்க. இப்போ இந்த உளுந்தில் கொஞ்சம் கூட தண்ணித்தன்மை இருக்காதுங்க. இதே மாதிரி நம்ம அரை கிலோ அளவுக்கு உளுந்து ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கட்டி வச்சு ஒரு பவுலில் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் எடுத்து கூட நம்ம பயன்படுத்திக்கலாம் ஒரு வாரம் வரைக்கும். அதுக்கு மேலே நம்ம வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. எப்பப்போ நமக்கு தேவைப்படுதோ அந்த உளுந்தில் கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம கழுவி எடுக்கும்போதே கொஞ்சம் தண்ணி இதில் இருக்கும், அதுவே போதுமானதாக இருக்குங்க. இப்போ நான் முருங்கைக்கீரை எடுத்து வச்சுக்கிறேன். முருங்கைக்கீரைங்கிறது எல்லாருக்குமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை தான், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தண்டெல்லாம் இந்த மாதிரி முதல்ல எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடிய கீரைகளெல்லாம் ஈஸியாக நம்ம கிள்ள முடியும். இப்போ ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை கிள்ளி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரம் அதுக்கு மேலே வச்சுட்டு நம்ம வச்சுக்கக்கூடிய இந்த உப்பு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய உளுந்து எல்லாத்தையும் இதுக்கு மேலே போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாம். இட்லி பாத்திரத்துக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய மசாலா நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாமல் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டே இருந்தீங்கன்னா சட்டுன்னு வெங்காயம் சூப்பராக வதங்கி வந்துடுங்க. கருப்பு உளுந்தில் அதிகப்படியான அயன் சத்து, அதாவது இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். அதை விட கம்மியாக ப்ரோட்டீன் சத்து இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஊற போட்டு முளைக்கட்டி சாப்பிட்றதால அதுக்கு ஈக்குவலாக, இரும்பு சத்துக்கு ஈக்குவலாக நமக்கு ப்ரோட்டீன் சத்தும் கிடைக்குங்க. ஏற்கனவே கிள்ளி வச்சுருக்கக்கூடிய இந்த கீரைகளை எல்லாத்தையும் இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போது இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கீரை நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துலேயே கீரை நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். கீரை நல்லா வெந்து வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இது கூட நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஏற்கனவே வேக வச்ச உளுந்து நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இது வேகிறதுக்கு 5 நிமிஷம் ஆகும். இட்லி தட்டில் நீங்கள் வேக வச்சாலும் இதே அளவுக்கு தான் டைம் எடுத்துக்கும். நீங்கள் இந்த மாதிரி மொளை கட்டை வைக்காமல் ஊற வைக்காமல் உளுந்தை உடனடியாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கழுவிட்டு அப்படியே குக்கரில் போட்டுக்கோங்க. ஒரு கப்பு உளுந்துக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்து கழுவிட்டு குக்கரில் போட்டு 4 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படியும் செஞ்சுக்கலாம் நம்ம.
நம்ம வேக வச்ச உளுந்தில் பாதி உளுந்து மட்டும்தான் நான் இதில் சேர்த்துருக்கிறேன். மிச்ச உளுந்து எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கிறாங்க. அது எதுக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த ஈஸியான விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். இது கூட இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். மசாலாவோட நிறமும் நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துண்டுகள் எடுத்துருக்கிறேன். துருவன தேங்காயும் இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நாம் இதில் 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். வறுத்த முந்திரி பருப்பாக பார்த்து சேர்த்துக்கிறேன். வறுக்காத முந்திரி பருப்பாக இருந்தால் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இதில் தக்காளி சேர்த்துக்கணும். 3 சின்ன தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கவே தேவையில்லை. நம்ம அரைக்கும் போது தக்காளி இருக்கக்கூடிய தண்ணியே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலாலாம் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கிறோம். அது கூட இந்த கலவையை அப்படியே நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி அந்த மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரைகள் அங்கங்கே கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி பிரித்து விட்டுருங்க. அப்போ அந்த கீரை எல்லா இடமும் நல்லா கலங்கி வந்த மாதிரி இருக்கும். நல்ல சுவையாக இருக்குங்க, நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுடலாம். நான் வந்து கொஞ்சம் வேக வச்ச உளுந்தை அப்படியே ஒரு பவுலில் போட்டு வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இது எதுக்குன்னா நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் உளுந்தை தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சோன்னா இதை நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நம்ம சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இதை வந்து சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். நிறைய உளுந்தம்பருப்பை இந்த மாதிரி ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் டிஃபன் செய்யும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி நம்ம எப்பப்போ கிச்சனுக்கு போய் சமையல் பண்ணுறோம், தண்ணி குடிக்கிறோம், அந்த டைம்லலாம் இதில் ஒரு ஸ்பூன் வாயில் எடுத்து போட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம கொதிக்க வச்ச இந்த குழம்பு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த கிரேவி கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது நாம் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இப்படின்னு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு குழம்பு. ரொம்ப ஈஸியாகவும் நம்ம ரெடி பண்ணிடலாம். எப்போவுமே நம்ம முருங்கைக்கீரையை ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி இந்த பருப்பு கூட வச்சு கூட இந்த அளவுக்கு ருசியான ஒரு குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஆனால் நம்ம வச்ச குழம்பா இவ்வளோ சீக்கிரம் காலியாகுது அப்படின்னு நீங்களே நினைக்கிற அளவுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பருப்பு உளுந்தும் முருங்கைக்கீரையும் வச்சு இவ்வளோ டேஸ்டியான ஒரு குழம்பை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
கோவக்காய் இருந்தால் கண்டிப்பாக இனிமேல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. 10 தோசை 10 இட்லி சாப்பிட்டா கூட பத்தவே பத்தாது. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு கோவக்காய் இருக்குது. இந்த கோவக்காவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. அதனால் கோவக்காவை ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கர்ச்சீஃப் வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இது இருக்கக்கூடிய ஈரெல்லாம் போக வைக்கலாம். அல்லது கழுவி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சா போதும், நல்லா காஞ்சி கிடச்சிடும். நான் இது உடனடியாக செய்கிறதால நான் வந்து துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி 2-3 கீறல்கள் போட்டு வைக்கலாம். எல்லா கோவக்காயிலும் இந்த மாதிரி கீறல்கள் போட்டு வச்சோன்னா சீக்கிரமாக வேகும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வீட்டில் கோவக்காய் வாங்கணுன்னா எப்போவுமே ஏதாவது பொரியல் செய்வோம் அல்லது ஏதாவது குழம்பு செய்வோம். ஆனால் இந்த மாதிரி நம்ம செஞ்சு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கோவக்காவை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் நாம் 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எண்ணெயில் இந்த கோவக்காய் இந்த மாதிரி நல்லா படணும். அதனால் இந்த மாதிரி நல்லா இதில் நான் பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த மாதிரி எண்ணெய் பெரட்டி எடுக்க போகிறோம். அதுக்காக தான் நம்ம வந்து அந்த தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்துட்டோம். அப்போ தான் அந்த எண்ணெய் மட்டும் கரெக்டாக அந்த கோவக்காய் மேலே பட்டு இருக்கும். இப்போ வந்து நல்லா எண்ணெயை பெரட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த டேஸ்டியான ரெசிபியை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இப்போ அடுப்பை ஆன் பண்ணி வச்சுருக்கிறோம். ஆன் பண்ணி வச்சுருக்கிற இந்த அடுப்புக்கு மேலே இந்த மாதிரி வச்சாவே போதும், கோவக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக ஆரம்பிக்கும். இந்த கோவக்காயில் சூடு பட பட கோவக்காவோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். கோவக்காவை நம்ம வந்து சூடு பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கோவக்காவோட கலர் மேலே கருப்பு கருப்பாக வருது பாருங்கள். இப்போ தான் வந்து கோவக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக வேகுது அப்படின்னு அர்த்தம். இது சீக்கிரமாக செஞ்சிடலாம். டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே கூட செஞ்சிடலாம். இப்போ கோவக்காவை இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி எடுக்கணும். நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கிடச்சிடும் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கருப்பு கருப்பாக இருக்கும். நம்ம உள்ளே கட் பண்ணி பார்த்தோன்னாலும் கோவக்காய் நல்லா வெந்து போயிருக்கும். இப்போ கோவக்காய் நல்லாவே வெந்து போயிடுச்சு. நம்ம உரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் 2 தக்காளி பழத்தை கழுவிட்டு இதே மாதிரி தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இப்போ நாம் இதில் 1 டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த தக்காளிலையும் வெங்காயத்துலேயும் மேலே எண்ணெய் படணும். அதனால் ஒரு முறை இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கலாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய எண்ணெய் அதே பவுல் அப்படியே தான் இருக்கும். அதனால் நமக்கு இது அதிகமாக எண்ணெயும் தேவைப்படாது. இப்போ நாம் இந்த மாதிரி ஸ்டாண்டில் எடுத்து வச்சுட்டு சூடு பண்ண வேண்டியதுதான். இதுவும் சூடு ஆக ஆக அந்த தக்காளி வேக ஆரம்பிக்கும். அந்த தோல் கொஞ்சம் கொஞ்சமாக எலும்பி வந்துடும். அதே மாதிரி தான் வெங்காயமும் சூடாக ஆக கலரும் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி தோலும் ரொம்ப வெந்து போய் கலர் வந்து ரொம்ப டார்க் கலரில் இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து எடுத்தாவே போதும். இப்போ தான் லைட்டாக வேக ஆரம்பிக்குது.
எப்போவுமே நம்ம வந்து கோவக்காவை பொரியல் பண்ணி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது சப்பாத்தி, சாப்பாடு, சாதம், இட்லி, தோசை அப்படி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களும் கூட. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டோம். இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரே ஒரு பூண்டு மட்டும் பெருசாக அப்படியே எடுத்து வச்சுருக்கிறோம். பூண்டோட தோல் எடுக்காமல் அப்படியே எடுத்து வச்சுருக்கிறோம். காரத்துக்காக 2 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். 5லேருந்து 10 தேங்காய் பல்லும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுலேயும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அந்த மாதிரி நல்லா அதில் கிளறி எடுத்துக்கலாங்க. இப்போ இதுலேயும் நல்லா எண்ணெய் பட்டு போயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பில் இந்த மாதிரி இதை வச்சு சூடு பண்ண வேண்டியது தான். நம்ம தேங்காவை ரொம்ப குட்டி குட்டியாகவும் கட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பூண்டை நம்ம பிச்சு போட்டாலும் அந்த ஓட்டை வழி அது கீழே விழுந்துடும். அதனால தான் நம்ம வந்து முழுசாக அப்படியே வச்சுட்டு இதை செய்ய ஆரம்பிச்சிடணும். இதுவும் வேக வேக அந்த தேங்காவோட கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். அதுமாதிரி பூண்டோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிட்டே வரும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து போயிடுச்சு. இதை நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஆறுறதுக்காக வச்சுக்கலாம். நம்ம செஞ்சது எல்லாமே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிறோம். தக்காளியோட தோலை நான் வந்து தனியாக எடுத்துட்டேன். அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பூண்டையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும். மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடியது மட்டும்தான் நம்ம போடணும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கோவக்காவை இதில் போட்டாச்சுங்க. அதே மாதிரி தக்காளியோட தோலையும் எடுத்துகிட்டு இதில் போட்டுட்டோம். நம்ம காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் போட்டு வச்சுருந்தோம், அதையும் இதில் சேர்த்துட்டோம். தேங்காய் பாலெல்லாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம நல்லா அரைச்செடுக்க வேண்டியதுதான். இதில் தண்ணி எதுவும் விடணும் அவசியம் இல்லை. ஏற்கனவே அந்த தக்காளி பழத்தில் தண்ணி மாதிரி இருக்கும், அதுலேயே நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூனுக்கு நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு கலர் இருக்கும், ஆனால் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே நம்ம சாப்பாட்டிலே இதை வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அல்லது இந்த மாதிரி தாளித்து வச்சு கூட சாப்பிட்லாம். தாளிக்கும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நான் இன்றைக்கி இதை தாளிச்சிருக்கிறேங்க. தாளிக்கும் போது நமக்கு இன்னொரு எக்ஸ்ட்ராவாக இதில் ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து தாளிக்கிறோம். தாளிக்காமல் நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போது 2 நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு கோவக்காய் துவையல் ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம தோசை கூட, சப்பாத்தி, இட்லி, சாப்பாடு இப்படி எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு தடவையாவது கோவக்காய் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். 2 கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்குறாங்க. நம்ம எப்போவுமே புதினா யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மினிமம் நாம் வந்து ஒரு 5 மினிட்ஸாவது போட்டு வைக்கணும். நமக்கு புதினாவில் நிறைய அழுக்கு இருக்கும், நிறைய மணல் இருக்கும். இது போக வைக்கிறதுக்காக தான் நாம் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்குறோம். இப்போது 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். புதினால 1-2 அழுகுன இலைகள்லாம் இருந்தது, அதையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இருந்தாலும் 1-2 இலைகள்லாம் மாட்டிகிட்டு இருக்குது, அதையும் நம்ம எடுத்து விட்டுறலாங்க. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம கழுவி வச்ச புதினா இலைகளை போட்டுக்கலாங்க.
1க்கு 2 முறை புதினா இலைகளை நல்லா அலசி எடுத்துருக்குறோம். அதனால் புதினா இலைகள் நல்லா க்ளீனாக இருக்குது நமக்கு. இப்போ எல்லா புதினா இலைகளையும் இந்த மிக்சி ஜாருக்குள்ளே நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம முதல்ல போட வேண்டியது காரத்துக்காக யூஸ் பண்ணக்கூடிய மிளகாய். பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி நல்லா காரமாக இருக்கக்கூடிய 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துருக்குறேங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் புளி. ஒரு சின்ன எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். வீட்டில் புதினா இலைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. புதினா இலைகளை அரைக்கும் போது நம்ம கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் நமக்கு இலைகள் நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி அரைஞ்சு கிடச்சிருக்குது. இதை நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொட்டுனதும் அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகமும் ஓரளவுக்கு நல்லா பொரியணும். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நல்லா தட்டி பவுடர் மாதிரியும் சேர்த்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி முழுசாகவும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 10லேருந்து 15 பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு நல்லா தோல் உரிச்சதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். கால் டீஸ்பூனுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாங்க. 3 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலைகள் சேர்த்துருக்கிறேன். வறுக்காத வேர்க்கடலைகள் 3 டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேங்க. இந்த எண்ணெயிலேயே இது நல்லா வறுபட்டுரும். ஒரு 2 முறை இந்த மாதிரி நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த பூண்டும் நல்லா வேகும். அதே சமயத்தில் இந்த வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுரும். இந்த டைமில் ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து நல்லா கீறி இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலேயே முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டு கிடச்சிரும் நமக்கு. ஒரு முறை இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கிறதால முந்திரி பருப்பு கூடவே சேர்ந்து அந்த வேர்க்கடலையும் நல்லா வறுந்து கிடைக்கும். எண்ணெயில் நாம் இந்த மாதிரி நல்லா வறுக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நமக்கு. ஏற்கனவே காரத்துக்காக நம்ம கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். இப்போ 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் லைட்டாக தான் காரம் இருக்கும் இதில். ரொம்ப காரமாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். இதையும் இந்த எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கும் போது எல்லாமே நல்லா வறுபட்டுரும் நமக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா புதினா, அந்த புதினாவை இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம ஊற்றும் போது தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் போக போக இந்த தண்ணி சீக்கிரமாக வற்றி போயிடும் நமக்கு. அதனால் பயப்படாமல் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக நிறைய தண்ணியெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க.
இது இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதை ஓப்பன்லேயே வச்சுக்கணும். அப்போ தான் இருக்கக்கூடிய தண்ணிகள் எல்லாம் சீக்கிரமாக வற்றி போயிடும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா நமக்கு அந்த தண்ணி சீக்கிரமாக வற்றாது. நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது 5 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா வற்றி கிடச்சிருச்சு. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையும் எல்லாம் போயிடும் நமக்கு. நல்லா வேக வச்ச சாப்பாடை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக வேக வச்ச சாப்பாடும் சேர்த்துக்கலாம். அல்லது பழைய சாப்பாடு இருந்ததுன்னா உதிரி உதிரியாக இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாங்க. இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து அனுப்பலாம். அல்லது சில வேளைகளில் நம்ம வீட்டில் சாப்பாடு நிறைய மிச்சமாயிடுச்சு அப்படின்னா மறுநாள் நம்ம இந்த மாதிரி பழைய சாப்பாடு வச்சும் செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பெண்களுடைய மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு முடி நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கும் ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கும் புதினா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை சரியான முறையில் ஜீரணம் பண்ணுறதுக்கு புதினா ஒரு பெஸ்ட்டு இலை அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாரத்தில் 2 முறையாவது இது செஞ்சு சாப்பிட்ணும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.